ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று பொறுப்புணர்வு என்ற குணத்தை பார்க்கலாம். பொறுப்பு என்றாலே இக்காலத்தில் சலிப்புடனும் அல்லது கடமை உணர்வு என்ற கட்டாயத்திலும் சுமையாக இருப்பதாக நினைக்கின்றோம். ஆனால் ஒவ்வொருவரும் பொறுப்புடன் தன் கடமை செய்வதாலேயே நாம் பயன்படுத்தும் அத்துணை பொருட்களும் நமக்கு எளிதாக கிடைக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. முதலில் தன் தேவைகளை தானே பூர்த்தி செய்து கொள்ளும் பொறுப்புணர்வு தேவை. இதனால் எதிர்பார்த்தல் இல்லாமல் நேரத்திற்கு என் தேவைகளை நானே பூர்த்தி செய்து திருப்தியாக இருக்கலாம். எதிர்பார்ப்பின் ஏமாற்றமும் இருக்காது. ஆனால் சில சமயம் மற்றவர்களின் பங்கும் இருக்கும் பொழுது அவர்களை சரியாக நடத்தக்கூடிய பொறுப்பும் நமக்கு இருப்பதாக உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதே வெற்றி கிடைக்கும். உலகத்தில் அல்லது நாட்டில் எது நல்லதோ ஒரு சிறு பங்காவது அதில் நமக்கும் இருக்கிறது என்று உணர வேண்டும். உதாரணமாக, இந்த நாடு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் முதலில் நம் வீட்டை சுத்தமாக வைத்தாலே போதும். மேலும் நம்மை சார்ந்தவர்களையும் அவ்வாறு செய்வித்தாலே பொறுப்புணர்வு இருப்பதாக அர்த்தம். பொறுப்பு எடுத்துக்கொண்டு உலக நன்மை கருதி தனக்குரிய பொறுப்பு, தன் குடும்பத்தை பற்றிய பொறுப்பு, தன் தொழில் பற்றிய பொறுப்பு இவற்றில் சரியாக இருந்தாலே இந்த உலகம் சொர்க்கமாக மாறிவிடும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஓம் சாந்தி.